வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பல்லாயிரம் கோடியை கொட்டி இறைக்க தயாராயிருக்கும் திமுக. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமுருகா. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கோங்க. தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றியை விலை கொடுத்து வாங்கிடலாம்னு திட்டம் தீட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தலில், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பல்லாயிரக்கணக்கான கோடி பணம் புழங்கும் விளையாடும் என்பது எதிர்பார்க்கப்படுது. அதை உண்மைதான் என்பதை நிரூபிக்கின்ற வண்ணமா ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. பல கார்பரேட் நிறுவனங்களிடம் திமுக நன்கொடையா அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கிறாங்க. அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கிறாங்கன்னா அந்த கார்பரேட் நிறுவனங்கள் சும்மா கொடுக்க போறதில்லை, ஏதேனும் ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து தான் கொடுப்பாங்க. அப்ப அந்த அரசு என்ன ஆதாயத்தை கொடுக்கும்? அதுலயும் குறிப்பா இந்த அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியில ஐநூத்தி சொச்சம் கோடி மார்டின் லாட்டரி லாட்ரி மார்டின் கொடுத்த பணம். லாட்டரி மார்டின்க்கு அந்த பணம் எப்படி வந்திருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப லாட்ரி மார்டின் ஐநூறு கோடியை கொடுக்குறாரு அப்படின்னா அவர் என்ன எதிர்பார்த்து திமுக கொடுக்குறாரு? மீண்டும் லாட்டரியை புழக்கத்துல வரப்போகுதா, இல்ல ஆன்லைன் மாற்ற லாட்டரியை விரிவுபடுத்த போறாங்களா என்ற இது கேள்வி இருக்கா இல்லையா? அதை விட மிகப்பெரிய கேள்வி, ஐநூறு கோடி ரூபாய் திமுக கொடுத்துட்டு அவருடைய மருமகனை கொண்டு போய் விசிகால சேர்த்து வச்சிருக்கிறாரு. இது என்ன லாஜிக்ன்றது புரியல. விசிக பலிகடா ஆக்கப்பட்டு இருக்கான்றத உங்க பார்வைக்கு நான் விட்டுறேன். இந்த அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியை வாங்கியிருக்கு திமுக. திமுக எல்லாரையும் சொல்லும் பொட்டி வாங்குது பொட்டி வாங்குதுன்னு கிளை கிளையா பரப்பிடுவாங்க. இப்ப அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி திமுக வாங்கியிருக்கே, அப்ப திமுகவை நம்ம பொட்டி வாங்கிய திமுகன்னு சொல்றதுல தப்பு கிடையாது இல்ல, பொட்டி வாங்கின திமுக தானே. இந்த அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி மட்டும் இல்லாம அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பணங்களை மூன்று வருஷமா கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த பணங்களையும் சேர்த்து ஒவ்வொரு தொகுதிக்கும் பல நூறு கோடியை இறக்க இருக்கிறாங்களா. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொ தொகுதிகளில் அதிக கவனமும் செலுத்த இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் வென்று பாராளுமன்றத்திற்கு போனால் இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது நடந்துரும் ஒண்ணு, இன்னொன்னு திமுக செய்கின்ற அராஜகத்தை எல்லாம் வெளிக்கொண்டு வந்துருவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ந்தா அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துடும் என்கின்ற ஐயப்பாடு திமுகவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் தனி கவனம் செலுத்தி பல நூறு கோடிகளை கொட்டி இறைக்க திமுக திட்டம் தீட்டி இருக்கு. எத்தனை கோடியை கொட்டி இறைச்சாலும் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றியை கொடுத்தா நமக்கு வாழ்.